Good morning. Legal research methodology uh, paper presentation on origin and insertion of doctrine of legal rights and duties. Origin and insertion of doctrine of legal rights and duties. Um, சர்வதேச நாடுகள்லையும் ஒ- ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவன் சார்ந்திருக்க சமூகம், நாடு, அஹ், உலகத்திற்கும் இடையில் உரிமைகளும் இருக்குது, அந்த உரிமைகளுக்குள்ள கடமைகளும் அடங்கியிருக்கு அப்படின்றத பற்றி பகிர்வு பார்ப்போம். லத்தீனில் வந்து ஜேயுஎஸ் ஜஸ்ன்ற டேர்ம்லையும், ஜெர்மனில் வந்து ஆர்இசிஹெச்டி ரெக்ட் அப்படின்ற டேர்ம்லையும், இத்தாலியில் வந்து டிஐஆர்ஐடிஓ டைரக்டோனும் வெவ்வேறு வார்த்தைகளில் அழைக்கப்பட்டாலும், இன்டர்நேஷ்னல் லா வந்து லத்தீனையும் கிரீக்கையும் உள்வாங்கி, இந்த இப்போ நான் சொன்ன ஃப்ரெஞ்சு, யூரோப்பியனோட கலைச்சொற்களையும் உள்வாங்கி தான் இருக்குது. இந்த doctrine of legal rights and duties, சட்ட உரிமைகள் மற்றும் கடமைகள்ன்ற கோட்பாடு உருவான வரலாறு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் முக்கியமான சில முன்னோடியான கேஸ் லாஸ் மட்டும் என் சிற்றறிவுக்கு எட்டின வரையும் பகிர்ந்துக்கிறேன். ஒரு உரிமை கடமைன்றது மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அசையும் சொத்து அப்படி இருக்கலாம், இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அசையா சொத்து அப்படி இருக்கலாம். இன்றைக்கி கார்போரியல் அறிவு சார்ந்த விஷயம், ரெப்புடேஷன் நன்மதிப்பு, அந்தளவுக்கு வந்து லா வந்து is a scientifically developing or always young dynamic scientific developing field அப்படின்றதுக்கு இந்த doctrine of legal rights and duties வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல உதாரணம். இதில் முக்கிய வழக்கு வந்து இந்த ஆரிஜின் அண்டு இன்சர்ஷன், அதோட தோற்றுவாய் முடிவு அப்படின்னு சொல் அப்படின்னு இதுவரையும் ஆய்வுகளில் சயின்டிஃபிக்காக இருக்கக்கூடிய லீகல் ரிசர்ச் மெத்தடாலஜியில் உள்ளதை ஷேர் பண்ணுறேன். முத முத ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறில் Abrath versus North Eastern Railway Company eighteen eighty six, A B R A T H, Abrath versus North Eastern Railway Company eighteen eighty six. அதில் வந்து லார்டு பிரான்வெல், பிஆர்ஏஎம்விஇஎல் பிராம்வெல் அவங்க கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் தான் இந்த doctrine of legal rights and டியூட்டிஸில் முன்னுதாரணமாக இருக்குது. அதை தொடர்ந்து வர்ற முக்கியமான கேஸ்லாம் நைன்டீன் நாட் ஃபோரில் Citizens Life Assurance Company versus Brown. இதில் ஜஸ்டிஸ் லார்டு லின்லே அவங்க கொடுத்த தீர்ப்பும் இதில் ஒரு முன்னுதாரணமான தீர்ப்பு. அடுத்து இதை தொடர்ந்து இந்த origin and insertion of legal doctrine of legal rights and டியூட்டிஸில் முக்கியமானது வந்து Wilmut versus London Road Car Company nineteen ten. இந்த மூன்று வழக்குகளுமே வந்து ஒரு வர்த்தக நிறுவனம் அதோட நன்மதிப்பை வந்து இன்னொரு வர்த்தக நிறுவனம் பாதிக்கும், அதோட உரிமையை பாதிக்கும். அங்கே பார்த்தா இவங்க ரெண்டு வர்த்தக நிறுவனங்களுக்கு இடையில் உரிமை இருந்தாலும் இன்னொரு வர்த்தக நிறுவனத்தை பற்றி அவதூறோ கிரிமினல் பொய்யான கிரிமினல் இதை லாட்ஜ் பண்ணுறதோ தவறுன்ற மாதிரி இதுக்கு முன்னாடி இருக்க வழக்குகளை பிரசிடெண்ட்டாக ரூலிங் பண்ணிகிட்டே இருவாங்க. அதில் முக்கியமான வழக்கு Taffwell Railway versus Amalgamated Society of Railway Services nineteen nought one, T A F F V A L E Taffwell case அப்படின்னு சொல்கிற இந்த கேஸ்லாவும் இந்த doctrine of legal rights and டியூட்டிஸில் முக்கியமானது. அதற்கடுத்து இதில் முக்கியமான கேஸில் வந்து இன்னும் law is a evolutionary process. எப்படி crime is a ever scientifically evolutionary ப்ராசஸோ அதே மாதிரி தான் இந்த நைன்டீன் நாட் ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் டஃப்வெல் ரயில்வே கேஸ், இந்த கேஸில் வரைக்கும் இந்த origin and insertion of legal rights and டியூட்டிஸில் உரிமைகள் கடமைகளை பற்றி நீண்ட தெளிவான கோட்பாடுகள் அறிவியல் பூர்வமாக வைக்கப்பட்டிருக்கு. அடுத்தடுத்த பகிர்வுகளில் நான் அந்த வழக்குகளை பற்றி சொல்கிறேன். சுருக்கமாக இது இதோட origin and insertion of doctrine of legal rights and duties அப்படின்ற சட்ட ரீதியான ஒரு அறிவியல் கோட்பாடோட முக்கியமான ரெண்டு டெர்மினாலஜி வந்து we can hardly define a right better than by saying that it is the range of action assigned to a particular will within a social order established by law.
இங்கே தான் ஆரிஜின் ஆகுது ஒரு உரிமைன்றது. அதாவது அந்த சமூகத்தில் ஒரு சட்ட ஒழுங்கு இருக்கும், அதில் ஒரு தனிநபருக்கு இன்னொரு தனிநபர்கிட்டையோ அல்லது சமூகத்திட்டையோ இருந்து பெற வேண்டிய விஷயம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த கன்ஸ்ட்ரக்டிவ் அந்த விருப்பம் தான் இங்கே வில்லுன்ற வார்த்தையில் சொல்கிறாங்க. இது ஒரு it is the range of action assigned to a particular will within the social order established by law. இந்த இடத்துல வில்லுன்றது வந்து ஒரு தனிநபருக்கும் இன்னொரு நபருக்கும் இடையில, அல்லது சமூகத்துக்கு அல்லது தேசத்துக்கு அல்லது ஜஸ்ஸின்ற மற்ற உலகத்தினர் கூட இருக்கக்கூடிய அவங்க பெறுதல், ரிசீவ் பண்ணக்கூடியதுன்ற அர்த்தத்தில் தான் இந்த வில்லுன்ற வேர்டை புரிஞ்சுக்கிறணும். அது ரிட்டன் டாக்குமெண்ட்டாகவும் இருக்கலாம் மூ அசையும் அசையா சொத்துக்கு, அல்லது அன்ரிட்டனான லவ் அண்ட் அக்கார்டன்ஸாக இருக்கலாம், ரெப்புடேஷன் நன்மதிப்பு அந்த மாதிரி இருக்கலாம், அல்லது அறிவு சார்ந்த கார்போரியல் விஷயமா இருக்கலாம். So doctrine of legal rights and duties அதோட ஆரிஜின் ஆரிஜின் அதோட தோற்றுவாயை சரியாக புரிஞ்சுக்கிறதுக்குரிய வார்த்தை இதுதான். We can hardly define a right. உரிமைன்றதை நம்ம எப்படி வரையறுக்கணும்னா, better than by saying that it is the range of action. அது ஒரு தொடர் நிகழ்வு, assigned to a particular will. ஒரு சமூக ஒரு தனிநபருக்கும் அவர் சார்ந்திருக்கிற சமூகத்துக்கும் இருக்கக்கூடிய விருப்பம், அது எழுத்துப்பூர்வமாக இருக்கலாம், எழுத்து எழுத்துப்பூர்வமற்றதாக இருக்கலாம், உரிமையாக இருக்கலாம், கடமை இருக்கலாம். வித்தின் the social order, அந்த சமூகத்துக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஒழுங்கு முறை, சட்டம், இதன் பிரகாரம் தான் இந்த ஒரு மனிதனோட உரிமைகள் ஆரம்பிக்குது. உரிமைகள் ஆரம்பிக்கிற இடத்துல அவனுக்குரிய கடமைகள் ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு சரியான terminology, when a man claims something as his right, he claims it as his own, O W N own, or as due to him, D U E, due to him. ஆம், எல்லா மனிதனுமே சுதந்திரத்தை பற்றி அதிகமாக பேசுகிறோம். என் எழுத்து, பேச்சு, வேலைக்கு ஊதியம், எல்லாத்தையும் பற்றி சுதந்திரம் இருக்குது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பற்றிலாம், அடிப்படை உரிமைகளை பற்றி பேசுகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமெரிக்காவில் இன்னும் பில் ஆஃப் ரைட்ஸாக தான் இருக்குது. இங்கே அது வந்து கேரண்டீடு அப்சல்யூட் ரைட்ஸ் கிடையாது. அமெரிக்காவில் முழுவதுமாக அப்சல்யூட் கேரண்டீடு கிடையாது. பட் நம்மளோட கான்ஸ்டியூஷனல் ஆதர்ஸ், நம்மளோட அரசியலமைப்பு சாசனத்தை எழுதினவங்க அதை அசூரன்ஸாக கேரண்டீடாக உறுதியாக உறுதியளித்த ஒரு அப்சல்யூட் ரைட் நம்மளோட ஃபண்டமெண்டல் ரைட். அப்படி அடிப்படை உரிமைகள் இருந்தாலும் கூட அந்த உரிமைகள்ன்றதுக்குள்ளே கடமைகள்ன்றது அடங்கிடுது. ஒரு மனிதன் உரிமையை கேட்குறதுக்கு முன்னாடி அவனோட கடமையை செஞ்சுருக்கணும் அப்படின்றது தான் இதோட தோற்றுவாய், ஆரிஜின். அது வந்து நான் ஒரு வார்த்தையில் சொல்கிறேன், பட் it is a ஒரு தொடர் நிகழ்வு. அது வந்து ஒரு தொடர் நிகழ்வு, தொடர் செயல். அது ஒரு சயின்டிஃபிக் டைனாமிக் ப்ராசஸ், டெவலப்பிங். பரிணாம வளர்ச்சி அடைய அடைய சமூகம் மனிதன் வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய இதுவும் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு மனிதனோட உரிமைகளை கேட்கிறதும் கடமைகளை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அசையும் சொத்து, அசையா சொத்து, இதை வாங்குவது ஒரு காலத்தில் உரிமையாக இருந்துச்சு. தனி மனிதன்கிட்ட இருந்தோ, ஒரு சமூகத்திட்ட இருந்தோ, ஒரு நாட்டுகிட்ட இருந்தோ, அல்லது உலகத்திட்ட இருந்தோ. இப்போ அதை தாண்டி கார்போரியல் அறிவு சார்ந்த விஷயம் வந்துருச்சு. இடையில சர்வீசஸ், சேவைகள் வழங்குறேன் அப்படின்னு வந்துருச்சு. அப்போ ஏன்ற நபர் பீன்ற நபருக்கு ஒரு அசையும் சொத்தையோ அல்லது அசையா சொத்தையோ அல்லது பணம் நகையோ இதுக்குள்ளே மட்டும் பரிமாற்றம் பண்ணிக்கிட்டு இருந்தது. அதற்காக கோர்ட்டுக்கு போனாங்க அப்படின்னா அது உரிமையாக இருந்துச்சு. அந்த உரிமையை செய்கிறதுக்கு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு புரிந்துணர்வு இருக்கும்ல, அந்த வில், அந்த அக்ரிமெண்ட், அந்த டெஸ்டமெண்ட் ஆவணமாக அல்லது எழு எழுத்து எழுத்துப்பூர்வமாக இங்கிலீஷில் வந்ததுக்கப்புறம், இங்கிலீஷில் முன்னாடி எழுதப்பட்ட ஆவணங்கள் அந்தந்த நாட்டில் முகலாயர்கள் இந்தியாவை ஆண்ட மாதிரி எழுதப்பட்ட ஆவணங்கள் இருந்திருக்கலாம். எழுதப்படாத ஆவணங்கள் இல்லாட்டினாலும் அங்கே ஒரு கஸ்டம்ஸ் வழக்காறுகள்ன்றது இருந்திருக்கும். அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருக்கும்ல, அதன் அடிப்படையில் அசையும் சொத்து, அசையா சொத்து இப்படி இருந்தது ஆரம்பத்தில் உரிமைகள். அந்த மனிதனுக்கு ஒரு மனிதன் உரிமையை கேட்குறான் அப்படின்னா இன்னொரு மனிதனுக்கு அதை கொடுக்க வேண்டிய கடமை இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அசையும் சொத்து, அசையா சொத்து, பணம், இதை பொறுத்து. அதே போல் தான் இப்போ இருக்கிற சர்வீஸ் செக்டார், எல்பிஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் உலகமே குளோபலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், லிபரலைசேஷன், தனியார் மயமாதல், தாராளமயமாக்கும் பொழுது இந்த எல்பிஜி லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன் வந்த பின்னாடி ஒரு மனிதனோட உரிமைகள் கடமைன்றது சேவை துறையாகவும் அதையும் உள்ளடக்கிடுச்சு. சர்வீசஸ், ஒருத்தர் அயன் பண்ணி தர்றாரு அப்படின்னா அதை நம்ம ஒரு பொருளை கடையை வாங்குகிறோம், துணியை வாங்குகிறோம் காசு கொடுத்து அப்படின்றது மாதிரி ஒரு சேவையை செய்கிறதும் அதுக்கும் நம்ம கூலி கொடுக்குறதும் அங்கே அது நம்மளோட ஒரு தேய்க்கப்பட்ட பொருளை வாங்குறது நம்ம உரிமைனா அவருக்கு காசு கொடுக்க வேண்டியது நம்ம கடமையாயிடுது. இது சேவைகள் சார்ந்து ரெண்டாவது பரிணாம வளர்ச்சி. இப்போ நவீன யுகத்தில் இந்த உரிமையும் கடமையும் எப்படி வளர்ந்துருக்குன்னா, டேஞ்சிபிள் இன்டேஞ்சிபிள்னு ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டியில் சொல்லியிருக்க மாதிரி கார்போரியல், இன்விசிபிள், கண்ணுக்கு தெரியாத அறிவு சார்ந்த விஷயங்கள் எழுதுறது, பேசுகிறது, அதுக்கு copyright, patent right, trademark, வணிக வள வணிக குறியீடுகள் வாங்குறது, அந்த அது அது ப்ளஸ் ரெப்புடேஷன், நன்மதிப்பு, ஒருத்தவங்களோட லவ் அண்ட் அக்கார்டன்ஸ், அன்பு அக்கறையை பாதிக்கிற மாதிரி, குட் ஃபெய்த், நல் அவங்களோட நன்மதிப்பை பாதிக்கிற மாதிரி, இது எல்லாம் கூட ஒரு மனிதனோட உரிமைகளும், இதெல்லாம் வந்து இன்னொரு மனிதன் பாதிச்சிடக்கூடாது, அது அவனோட கடமை அப்படின்ற அளவுக்கு ஒரு இப்போ சயின்டிஃபிக்கலி டெவலப்பிங் டாக்ட்ரைனாக இந்த doctrine of legal rights and duties இருக்குது. இதில் நான் சொன்ன கேஸ் லாஸ் எல்லாம் அடுத்தடுத்த பகிர்வுகளில் பார்க்குறேன். இ இப் அசையும் சொத்து, அசையா சொத்து, மூவபிள் ப்ராப்பர்ட்டி, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி அப்படின்றதுலேருந்து சர்வீசஸ், சேவைகள் அப்படின்ற இடத்துக்கு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கி கா கார்போரியல் நாலேஜ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங்னு சொல்கிறோம்ல, அறிவுசார் பொருட்களுக்கு கூட நாம் வந்து உரிமைகளும் உண்டு, அதை அனுபவிக்கிற மனுஷனுக்கு கடமையும் உண்டு, கிளைம் பண்ணுறவங்களுக்கு அப்படின்ற பரிணாம வளர்ச்சியில் இன்சர்ஷன் ஆகியிருக்கு. ஆரிஜின் அண்ட் இன்சர்ஷன் இந்த இடத்துல இப்போ இருக்குது. But doctrine of legal rights and duties வந்து it's a scientifically developing evolutionary process. அது இன்னும் பரிணாம வளர்ச்சியை நோக்கி அடைந்து கொண்டதாக இருக்கும். அதை சரியான ஒரு இங்கிலீஷ் லாவோட டேர்மில் சொல்கிறதா இருந்தால் choose in action, C H O S E, choose in action. It means that right of a person to recover from another by legal proceedings anything, it may be money or property or may be corporeal. The subject thing in this is the material interest involved in the course of action, uh, ultimately success of action. Um, இதுதான் doctrine of legal rights and duties அப்படின்ற சட்ட உரிமைகள் கடமைகள்ன்ற கோட்பாடு. அதோட ஆரிஜின் தோற்றுவாய், அதோட இன்சர்ஷன் இப்போ வந்து பரிணாம வளர்ச்சியடைந்து எந்த இடத்துல இருக்குன்னா, the right of a person to recover from another, ஒரு மனிதன் இன்னொரு மனிதன்கிட்ட இருந்தோ அல்லது அரசுகிட்ட இருந்தோ தனக்கானது, தன்னுடைய உரிமைன்றத legal proceedings, rule of law world ஃபுல்லாக வந்துருச்சு. சட்டத்தின் ஆட்சி மூலமாக அவன் சட்ட முறைப்படி அதை கோர் வேண்டான் அப்படின்றது The thing in this case is the material interest involved in the success of action. அந்த காஸ் அதோட ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த ஒரு மனிதன் இது எனக்கானது அப்படின்னு ஒரு லீகல் ப்ரொசீடிங்கை ஸ்டார்ட் பண்ணுறான், இது என்னோட உரிமை அப்படின்னு. அது பொருளாக இருக்கலாம், கண்ணுக்கு தெரிந்த பொருளாக இருக்கலாம், அல்லது அறிவுசார் பொருளாக இருக்கலாம், அல்லது இன்னும் சயின்டிஃபிக் எவல்யூஷனலாக கியூஆர் கோடு வந்துருச்சு, ட்ரேட்மார்க் வந்திருக்கு, காப்பி பேட்டன் ரைட் வந்து இன்னும் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி வளர்ந்துக்கிட்டே போகுது, சர்வீஸ் செக்டார் வளர்ந்துக்கிட்டே போகுது. அதில் எதுவாக இருந்தாலும் a right of a person to recover from another by legal ப்ரொசீடிங்ஸாக இருக்கணும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடமிருந்து லீகல் ப்ரொசீடிங் மூலமாக அதை அவன் வந்து சியூ அதை வந்து கோரக்கூடியதாக வழக்கிட்டு கோரக்கூடிய விஷயமாக இருக்கணும். அந்த சப்ஜெக்ட் மேட்டர் அது அது ஒரு கார்போரியலாக இருக்கலாம், நான் கார்போரியலாக இருக்கலாம், டேஞ்சிபிளாக இருக்கலாம், இன்டேஞ்சிபிளாக இருக்கலாம். The thing in this doctrine of origin and insertion of legal rights and duties என்னென்னா, the material interest involved in the success of the action. அந்த செயலோட தொடர் நிலையில் ஒரு ரிசல்ட் கிடைக்கும்ல, அதுதான் அதுக்குள்ளே இந்த இதுக்குள்ளே இருக்கிற சப்ஜெக்ட் திங், கருப்பொருள். இதை பொறுத்து தான் இந்த நான் சொன்ன சூஸ் இன் ஆக்ஷன் அப்படின்ற இங்கிலீஷ் காமன் லாவோட அதைத்தான் இப்போ வேர்ல்டு வைடாக எல்லோரும் காமன்வெல்த் நாடுகள் பெரும் கடைப்பிடிக்கிறாங்க, பெரும்பான்மையான நாடு நாடுகள் கடைப்பிடிக்கிறாங்க. Origin and insertion of doctrine of rights and டியூட்டிஸ்ன்றது எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னு ஒரு டெர்மினாலஜி சொன்னேன். Range of action assigned to a particular will within the social order established by law அப்படின்ற அர்த்தத்தில் ஆரம்பித்தது ஆரிஜின் ஆனது. இன்றைக்கி எந்த லெவலில் வந்து இன்சர்ஷன் ஆகி முடிஞ்சிருக்குன்னா, it means the right of a person to recover from another by legal proceedings any money or property or corporeal or services. The subjective thing in this doctrine of origin and insertion of legal right and duties is the material interest involved in the success of the action. Success of the actionன்றது ஒரு செயல், அந்த செயல் முடிஞ்சால் அதனால் லீகல் ப்ரொசீடிங் ஒரு உரிமை கோர்றாங்க சட்ட ரீதியாக, அதனால் விளையக்கூடிய சக்ஸஸ் ஆஃப் ஆக்ட், அது முடிஞ்சால் என்ன சக்ஸஸ் அதில் கிடைக்குமோ, எண்டு ஃப்ரூட் கிடைக்குமோ, பலன் கிடைக்குமோ, அதை பொறுத்து தான் ஒரு மனிதனோட உரிமையையும் கடமையையும் நம்ம வரையறுக்க முடியும் அப்படின்னு ஆரிஜின் அண்ட் இன்சர்ஷன் இந்த டாப்பிக்கை நான் தோற்றுவாய் முடியும்னு சொன்னாலும் கூட இது இன்னும் ஃபுல் ஸ்டாப் வைக்கப்படாத ஒரு எவல்யூஷனரி சயின்டிஃபிக் டெவலப்பிங் ப்ராசஸாக தான் இந்த டிசிப்ளினரி இருக்குது. Origin and insertion of doctrine of legal rights and duties among the all over the world countries um, uh, abiding the U N O um, பற்றி நான் இவ்வளோ நேரம் ஷேர் பண்ணியிருக்கேன். இது தொடர்பானது அடுத்தடுத்த பகிர்வுகளில் பகிர்ந்துக்கிறேன். Thank you.